சங்க காலத்தில் வணிகத் தொழிலில் ஈடுபட்டிருந்த அரசகுலத்தவர்கள் சாத்தன்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். சோழ மற்றும் பாண்டிய நாடுகளிலும் சாத்தன்கள் பலர் இருந்தனர். இவ்வாறு வணிகர்களான சாத்தன்களில் பல பேர் சங்ககால புலவர்களாகவும் இருந்துள்ளனர். அழிசி நச்சாத்தனார், ஒக்கூர் மாசாத்தனார், மாசாத்தியார், கருவூர் சேரமான் சாத்தன், பெருஞ்சாத்தன், பேருசாத்தன், கருவாய்ச்சாத்தனார், சீத்தலை சாத்தனார், ஆலம்பேரி சாத்தனார், பெருந்தலை சாத்தனார், மோசி சாத்தனார் என்று சிலரை குறிப்பிடலாம். வஞ்சியின் குளமுற்றத்தில் அமைந்திருந்த செல்வம் கொழித்த வணிக துறைமுக பட்டணமான குளச்சையில் நடைபெற்ற வணிகத்தில் இச்சாத்தன்கள் அதிகம் ஈடுபட்டிருந்தனர். இவ் அரசகுல வணிக சாத்தன்களுக்காக குளச்சையிலிருந்து வெள்ளிமாடம் அரண்மனைக்கு செல்லும் வழியில் ஒரு ஊரை உருவாக்கி அதற்கு சாத்தன்கரை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் அந்த பெயர் இன்றும் நிலைத்திருக்கிறது. சாத்தன்கரை மருவி தற்போது அந்த இடம் சாஸ்தாங்கரை என்று அழைக்கப்படுகிறது. சீரும் சிறப்புமாய் அரசகுல சாத்தன்களும் யவனர்களும் விளைச்சல் குடிகளும் அரச குடும்பத்தினருமாக தழைத்திருந்த பழமையான அந்த ஊர் இன்று இவ்வாறாக தோற்றமளிக்கிறது. வணிகம் என்பது நம்மிடம் இருக்கும் நிறை பொருட்களை தேவைப்படுவோர்க்கு விற்று செல்வம் பெருக்குவது. வர்த்தகம் என்பது நம்மிடம் இருக்கும் நிறை பொருட்களை தேவைப்படுவோர்க்கு விற்று அவர்களிடம் இருக்கும் நிறை பொருட்களில் நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வம் பெருக்குவது. வணிகத்திற்காக ஆப்பிரிக்க, எகிப்திய, கிரேக்க, ரோம, அரேபிய நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட சேர நாட்டு விளைபொருட்கள் பின்னர் மேலை நாடுகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டு அதிக வரவேற்பை பெற்று செல்வம் கொழிக்கச் செய்தன. இதனால் அந்நாட்டினர் குளச்சையின் கடல் வழியை கண்டறிந்து சேரர்களுடன் நேரடி வர்த்தகத்தில் ஈடுபட தொடங்கினர்.
வர்த்தகம் அதிகரிக்கவே கோநகர் வஞ்சியின் துறைமுகப் பட்டணமான குளச்சையிலிருந்து வடகிழக்காக வர்த்தகத்திற்காகவே ஒரு ஊரை உருவாக்கி வர்த்தகங்கள் நடைபெற்ற அந்த ஊரை வர்த்தான்விளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் அந்த பெயர் இன்றும் நிலைத்திருக்கிறது. தற்போதும் அந்த இடம் வர்த்தான்விளை என்றே அழைக்கப்படுகிறது. பருவக்காற்று வீசும் காலங்களில் யவனர்களும் வர்த்தகர்களும் விளைச்சல் குடிகளும் அரச குடும்பத்தினருமாக பரபரப்பாய் இருந்த பழமையான அந்த ஊர் இன்று இவ்வாறாக தோற்றமளிக்கிறது. சங்கக்காலம் தொட்டே நாட்டின் குடிகள் நாட்டின் அரசனுக்கு வரி செலுத்தினார்கள். விளையும் விளைச்சலிலும் செய்யும் தொழில் மற்றும் வணிகத்தில் கிடைக்கும் வருவாயிலும் ஒரு பங்கை அரசனுக்கு ஒதுக்கினார்கள் குடிகள். வஞ்சியின் துறைமுகப் பட்டணமான குளச்சையில் நடைபெற்ற வணிகம் மற்றும் வர்த்தகத்திற்கும் வரிகள் விதிக்கப்பட்டது. வரிகள் விதித்து அதை நடைமுறைப்படுத்துவதற்காக குளச்சையிலிருந்து வடகிழக்காக ஒரு ஊரை உருவாக்கி வரிகள் செலுத்துவதற்கான அந்த ஊரை அஞ்சாலி என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். அஞ்சாலி என்றால் அரசர்க்குரிய ஆறில் ஒரு பங்கு என்பதாகும். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் அந்த பெயர் இன்றும் நிலைத்திருக்கிறது. தற்போதும் அந்த இடம் அஞ்சாலி என்றே அழைக்கப்படுகிறது. வணிகர்களும் யவனர்களும் விளைச்சல் குடிகளும் காவலர்களுமாய் தழைத்திருந்த பழமையான அந்த ஊர் இன்று இவ்வாறாக தோற்றமளிக்கிறது.